பிரியமானவர்களே, இயேசுவின் நாமத்தினால் உங்களை வாழ்த்துகிறேன். இயேசுவின் பாதத்தில் வந்திருக்கிற நம்மை தேவன் தம்முடைய வசனத்தை அனுப்பி அவருடைய பாதத்தை நாம் தேடும் பொழுது உண்டாகிற ஆசீர்வாதங்களினால நிரப்ப விரும்புகிறார். மத்தேயு பதினைந்தாவது அதிகாரம் முப்பதாவது வசனத்தை பாருங்கள். அப்பொழுது சப்பானிகள், குருடர், ஊமையர், ஊனர் முதலிய அநேகரை திரளான ஜனங்கள் கூட்டிக் கொண்டு இயேசுவினிடத்தில் வந்து அவர்களை அவர் பாதத்தில் வைத்தார்கள். அவர்களை அவர் சொஸ்தப்படுத்தினார். ஆண்டவர் இயேசு கிறிஸ்துவை தேடி வந்து அவருடைய பாதத்தில் பலவிதமான வியாதிகள், பலவிதமான போராட்டங்கள், பிரச்சனைகளில் இருக்கிறவர்களை கொண்டு வந்து வைக்கிறார்கள். அவர்கள் அத்தனை பேரையும் ஆண்டவர் சொஸ்தமாக்கினார் என்று சொல்லி அந்த வசனம் சொல்லுகிறது. தேவனுடைய சபை கூடி வருதல் ஆண்டவர் இயேசு கிறிஸ்துடைய பாதத்திற்கு நம்ம வருகிறதற்கு அடையாளமாக இருக்கிறது. ஜெபிக்கும்படிக்காக நாம் எப்பொழுதெல்லாம் அவரை தேடுகிறோமோ அப்பொழுது அவருடைய பாதத்தில் தான் நம்ம வருகிறோம். அப்போ அவருடைய பாதத்தை தேடி வரும்பொழுது அற்புதமான ஆசீர்வாதங்களை வேதம் நமக்கு சொல்லுகிறது. அதுல முதலாவதாக மத்தேயு இருபத்தி எட்டாவது அதிகாரத்தில் ஆண்டவர் உயிர்த்தெழுந்து விட்டார் என்று சொல்லி கேள்விப்பட்டு கல்லறைக்கு வந்திருந்த மகதலேனா மரியாளும் மற்ற மரியாளும் திரும்பி செல்லும் பொழுது உயிர்த்தெழுந்த ஆண்டவர் இயேசு கிறிஸ்துவே அவர்களுக்கு எதிர்பட்டு வந்து அவர்களை வாழ்த்துகிறார். அப்பொழுது அவர்கள் அவருடைய பாதத்தை தழுவி பணிந்து கொண்டார்கள் என்று சொல்லி சொல்லப்பட்டிருக்கிறது. ஆண்டவருடைய பாதத்துக்கு நாம் எதற்கு வருகிறோம்? அவரை பணிந்து கொள்வதற்காக, அவரை தொழுது கொள்வதற்காக, அவரை ஆராதிப்பதற்காக. அப்படி நம்ம கூடி வந்து அவருடைய பாதத்தில் அவரை ஆராதிக்கும் பொழுது அவருடைய உயிர்த்தெழுந்த வல்லமை நம்முடைய வாழ்க்கையில் இறங்கி வருகிறது. அவருடைய ஜீவன் இறங்கி வருகிறது. அவர் நம்மை ஆற்றுகிறார், நம்மை தேற்றுகிறார். உலகத்தின் கடைசி பரியந்தமும் நான் உங்களோடு கூட இருக்கிறேன் என்று சொல்லி அவர்களை பலப்படுத்துகிறார். ரெண்டாவது, நாம் எதற்காக ஆண்டவர் இயேசு கிறிஸ்துடைய பாதத்தில் வருகிறோம்? லூக்கா ஏழாவது அதிகாரத்தில் பாவியாகிய ஸ்திரீ ஆண்டவர் இயேசு கிறிஸ்து ஒரு பரிசேயனுடைய வீட்டுக்கு வந்திருக்கிறார் என்று சொல்லி கேள்விப்பட்டு அவரை தேடி வந்து அவருக்கு முன்பாக கூட நிற்காமல் அவருடைய பாதங்கள் அருகே நின்று கொண்டு தன்னுடைய கண்ணீரினால அவருடைய பாதங்களை நனைக்கிறாள். அந்த பகுதியை தொடர்ந்து வாசித்து பார்க்கும்பொழுது அவள் செய்த திரளான பாவங்களை ஆண்டவர் இயேசு மன்னித்து சமாதானத்தோட போ என்று சொல்லி அவளை அனுப்புகிறார். எதற்காக ஆண்டவர் இயேசுடைய பாதத்தில் வருகிறோம்? நம்முடைய பாவ பாரங்களை எல்லாம் இறக்கி வைப்பதற்காக. அவருடைய இரத்தத்தினால நம்முடைய பாவங்கள் கழுவப்பட்டு பாவத்திற்கான மன்னிப்பையும் சுத்திகரிப்பையும் பெற்றுக்கொள்ள நம்முடைய பாதத்தில் தேடி வருகிறோம். அப்போ ஒவ்வொரு முறையும் அவருடைய பாதத்தில் வரும்பொழுது ஆண்டவர் இயேசு கிறிஸ்துவிடத்தில் நம்முடைய பாவ பாரத்தை எல்லாம் இறக்கி வைத்து விடும் பொழுது, நம்முடைய பாவங்களை அறிக்கை செய்து விடும் பொழுது அவர் கிருபையாக நம்முடைய பாவங்களை கழுவி சுத்திகரித்து விடுகிறார். மூன்றாவதாக உபாகமம் முப்பத்தி மூன்றாவது அதிகாரம் மூன்றாவது வசனத்தை வாசிக்கும் பொழுது ஆண்டவர் இயேசுடைய பாதத்திற்கு நாம் எதற்காக வருகிறோமா? அவருடைய வசனத்தினால நாம் படிப்பிக்கப்படும்படிக்காக, அவருடைய வார்த்தையினால நாம் போதிக்கப்படும்படிக்காகத்தான் அவருடைய பாதத்தில் வருகிறோம் என்பதாக. நான்காவதாக இயேசுவின் பாதத்தில் நாம் எதற்காக வருகிறோம் என்று சொன்னால், மத்தேயு பதினைந்து முப்பதுல நம்ம வாசித்தது போல பலவிதமான பாடுகள், பலவீனங்கள், வியாதிகள் நிறைந்தவர்களை கொண்டு வந்து ஆண்டவர் இயேசுடைய பாதத்தில் வைத்தார்கள் பாருங்க. அவங்க வரும்பொழுதே ஒரு பெரிய எதிர்பார்ப்போடு தான் வருகிறார்கள். ஆண்டவருடைய பாதத்தில் போயிட்டாக்கா என்னுடைய வியாதி சுகமாகிடும், என்னுடைய பலவீனங்கள் நீங்கிவிடும், கர்த்தர் என்னை சுகமாக்கி விடுவார் என்ற அந்த ஒரு விசுவாசத்தோடு அவருடைய பாதத்தில் வந்தார்கள். அவருடைய பாதத்தில் வந்து வைத்த அத்தனை பேரையும் ஆண்டவர் சொஸ்தமாக்கினார் என்று சொல்லி அந்த வசனத்தில் சொல்லப்பட்டிருக்கிறது. இந்த இயேசுவின் பாதத்தில் நிகழ்ச்சியில் நீங்கள் வரும்பொழுது கூட ஒரு விசுவாசத்தோடு ஒரு எதிர்பார்ப்போடு இதில் நம்ம பங்கு பெறும்பொழுது தேவனுடைய வார்த்தை வந்து கொண்டு இருக்கும் பொழுதே உங்களுடைய சரீரத்தில் இருக்கக்கூடிய வியாதிகள் பலவீனங்கள் நீங்கி சுகமாகுகிறதை நீங்கள் பெற்றுக்கொள்வீர்கள். நாம் பங்கு பெறுகிற இந்த ஜெப நிகழ்ச்சி கூட இயேசுவின் பாதத்தில் என்று சொல்லி அழைக்கப்படுகிறது. காரணம், இந்த அதிகாலை நேரத்தில் இயேசுவின் பாதத்தில் நம்ம வந்துவிடும் பொழுது நம்மை பலப்படுத்தி கர்த்தரை அதிக அதிகமாக பணிந்து கொள்ள, தொழுது கொள்ள நம்மை உற்சாகப்படுத்தி விடுகிறது. ஆகையினால சரி, காலையில் ஒரு அஞ்சாறு நிமிஷம் தானே இயேசுவின் பாதத்தில் அதை கேட்டுட்டு அந்த நாள் முழுவதும் நான் கர்த்தருக்கு கொடுக்க வேண்டிய நேரத்தை நான் கொடுத்து விட்டேன் அப்படின்னு சொல்லி நம்ம நினைத்து விடக்கூடாது. மாறாக சொல்லப்படுகிற இந்த வார்த்தைகளை நம்ம அந்த நாள் முழுவதும் தியானிக்கவும், அதே சமயத்தில் அது நம்மை உற்சாகப்படுத்தி கர்த்தரை உங்களுடைய தனிப்பட்ட ஜெப நேரத்தில் நீங்கள் அவரை பணிந்து கொள்ளவும், நம்முடைய பாவங்களை அறிக்கை செய்து அவருடைய இரத்தத்தினால் கழுவப்படவும், அவருடைய வசனத்தை எடுத்து நம்ம வாசித்து தியானிக்கவும், அவருடைய அற்புத சுகத்தை நம்ம பெற்றுக்கொள்ளவும் நம்மை வழி நடத்துகிறதாக இருக்கிறது, பலப்படுத்துகிறதாக இருக்கிறது. அர்ப்பணித்து ஜெபிக்கலாமா? நன்றி தகப்பனே, இன்றைய நாளிலும் கூட இயேசுவின் பாதத்தில் வந்திருக்கிற எங்களை கர்த்தாவே நீர் பலப்படுத்தி அந்த நாள் முழுவதும் இந்த வசனத்தை தியானிக்க நீர் பண்ணுகிறீர். மாத்திரமல்லாமல் உம்முடைய பாதத்தை பணிந்து கொள்ள, தொழுது கொள்ள நீர் எங்களை பலப்படுத்தி விடுகிறீர். நாங்கள் அறிக்கை செய்யாத பாவங்கள் எங்களுடைய இருதயத்தில் இருந்தால் அதையெல்லாம் அறிக்கை செய்ய பரிசுத்த ஆவியானவர் எங்களோடு கூட நீர் உணர்த்தி விற்கிறீர். வேத புஸ்தகத்தை எடுத்து கிரமமாக நாங்கள் வாசிக்கவும் தியானிக்கவும் எங்களை அர்ப்பணித்து கொள்ள நீர் எங்களை பலப்படுத்தி விடுகிறீர். பலவிதமான பாடுகளோடு வியாதி பலவீனங்களோடு இந்த நிகழ்ச்சியில் நாங்கள் பங்கு பெறும் பொழுது கர்த்தாவே, நீர்தாமே உம்முடைய வல்லமையை புறப்படச் செய்து அற்புத சுகத்தை நீர் தருகிறதற்காக நன்றி செலுத்துகிறோம். இயேசுவின் நாமத்தினாலே அப்படியாக அர்ப்பணித்துக் கொண்டு ஜெபிக்கிறோம் நல்ல பிதாவே, ஆமேன்.